அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு சனிக்கிழமை, ஆவணி மாதம் பிறக்குது. மாதப்பிறப்பு. நம்ம முன்னோர்களை நினைத்து மாதப்பிறப்பு தர்ப்பணம் பண்ணணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது இல்லாமல் நாளைக்கு வந்து துவாதசி. மூன்றாவதாக பெருமாளுக்குரிய சனிக்கிழமை. நாலாவது பிரதோஷம், நரசிம்மருக்குரிய ஒரு நல்ல நாள் இல்லையா? இப்படி பலவிதமான விசேஷம் நிறைந்த ஒரு நாளில் நம்ம சில பேர் ஆவணி மாதத்தில் ரொம்ப முக்கியமாக சூரியனை நினைத்து, அதாவது சூரிய பகவானை சூரிய நாராயணன் நினைத்து வழிபடுவார்கள். ஏனென்றால் அதற்கு உள்ளுரை பொருளாக இருந்து இயக்குபவன் கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் என்று சொல்லும் பொழுது நம்ம அந்த சூரியனுக்கு ஒளி கொடுக்கக்கூடிய அந்த இறைவன் மகாவிஷ்ணு சூரிய நாராயணன். இந்த சூரியனுக்குரிய மாதம் என்கிறதால இந்த சூரிய வழிபாடு, சக்கரத்தாழ்வார் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, சுதர்சன வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். சரி, இதெல்லாம் விட இந்த மொத்தம் பன்னெண்டு மாதங்களையில் எப்படி பிரித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், மூன்று தேவதைகளுக்கு ஜோதிட ரீதியாக பொறுத்திருக்கிறார்கள். நமக்கு எல்லா மாசமும் பன்னெண்டு மாசத்துக்கும் துவாதச நாமம் இருக்கு. ஆனா இப்போ சாஸ்திரப்படி நான்கு நான்கு மாதங்கள் ஒரு தேவதைக்கு, நான்கு நான்கு மாதங்கள். சித்திரை, வைகாசி, ஆனி விட்டா ஆடி, ஆவணி புரட்டாசி விட்டா ஐப்பசி, கார்த்திகை மார்கழி விட்டா தை. ஆக சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை இது பிரம்மதேவனுக்கு உரியது. அதனால இந்த மாத பிறப்பை விஷு புண்ணிய காலம். இப்ப சித்திரை மாத பிறப்பு பார்த்தீங்கன்னா விஷுக்கனி, விஷுக்கனி, விஷு புண்ணிய காலம் என்று சொல்லுகின்ற வழக்கம் இருக்கு. இதற்கு அடுத்து வைகாசி, அதுக்கப்புறம் ஆவணி, அதுக்கப்புறம் கார்த்திகை, அதுக்கப்புறம் மாசி மாதம். இந்த நான்கு மாதங்களும் மகாவிஷ்ணுவுக்குரிய மாதமாக ஜோதிட சாஸ்திரத்தை வகுத்திருக்கிறார்கள். நான் சொல்றது நல்லா தெரிஞ்சுக்கணும். பன்னெண்டு மாசமும் இறைவனுக்குரியதுதான். இருந்தாலும் சாஸ்திரம் ஒன்று இருக்குது இல்லையா? அப்புறம் அன்னைக்கு மாத பிறப்பு, தர்ப்பணாதிகள் இதெல்லாம் செய்யறோம்னா சாஸ்திரம், அந்த ஜோதிட, ஏன்னா ஜோதிடம்ங்கிறது வேதத்தினுடைய அங்கம். அப்படி பிரிக்கப்பட்ட காலத்திலே இது மகாவிஷ்ணுவுக்குரிய காலம். அடுத்த ஒரு பிரிவு இருக்கு, ஆனி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம், பங்குனி மாதம். மீதி இருக்கிற அந்த நான்கு மாதங்களும் சிவனுக்குரிய காலம். அதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா ஷடசீதி புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. ஷடாங்கன் அப்படின்னு சொன்னா சிவனுக்கு உரிய பேர். இது எப்படி வருதுன்னா ஸ்திதி, அதாவது முதல்ல இது பண்றது எப்படி? முதல்ல படைத்தல், அதற்கப்புறம் காத்தல், அதுக்கப்புறம் அழித்தல். இந்த வரிசை, இந்த ஆர்டர். படைக்கப்பட்டது காக்கப்பட வேண்டும், காக்கப்பட்டது அழிக்கப்பட வேண்டும். இந்த வரிசையில இந்த நடுவில் இருக்கிறது தான் எப்பயுமே விஷ்ணுவுக்குரிய காலம். அந்த அடிப்படையிலே இந்த வைகாசி ஆவணி, அதை விட்டோம்னா உங்களுக்கு கார்த்திகை மாசி. இதுல ஆவணி மாதம்ங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதுக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம், விஷ்ணுவுக்குரிய விஷ்ணு வழிபாட்டுக்குரிய புண்ணிய காலம் அப்படின்னுட்டு இதை சொல்லுகின்ற ஒரு மரபு இருக்கு. அதாவது அன்னைக்கு விஷ்ணுவை வழிபட வேண்டும், அந்த காலத்தை ஒட்டி. அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லா நேரத்திலையுமே விஷ்ணுவை வணங்கலாம், ஆனா அதுக்குன்னு ஒரு காலம் இருக்குது இல்லையா? விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த காலத்துல செஞ்சு இந்த காலத்துல தான் தர்ப்பணம் பண்ணணும். நினைச்ச நேரத்துல எல்லாம் தர்ப்பணம் பண்ண முடியுமா? இந்த நேரத்துல போனா தான் உற்சவத்தை சேவிக்க முடியும். நினைச்ச நேரத்துல போனா உற்சவம் நடக்குமா? அதனால காலம் என்பது ஒன்று இருப்பதாலே அந்த காலத்துக்கேற்ற சில வேலைகளை செய்ய வேண்டும். எப்படி சொல்றது? அந்த காலத்துக்கேற்ற எண்ணெய் எல்லா இடங்களையும் எல்லாம் நடக்கும். அதனாலதான் இந்த ஒரு நேரம் என்பது ரொம்ப முக்கியமாக குறிக்கப்படுகிறது இல்லையா? காலை வேளையில காலை, மாலை வேளையில மாலை, இது ரெண்டும் எப்படி மாறும்? காலையில செய்ய வேண்டியதை மாலையிலையும், மாலையில செய்ய வேண்டியதை காலையிலையும் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அதே மாதிரி சில சடங்குகள், சில வழிபாடுகள் இல்லையா, இதெல்லாம் செய்யணும். அந்த அடிப்படையிலே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம்ங்கிறது விஷ்ணுவனுடைய வழிபாட்டுக்கென்றே வகுக்கப்பட்ட மாத பிறப்பினுடைய காலம். அதனால இந்த ஆவணி மாதம்ங்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன் சிறப்புன்னு சொன்னா, இந்த ஆவணி மாதத்துல தான் ஆவணி அவிட்டம் வருது, உபநயனம் பூணல் போடக்கூடிய அந்த விழா வருது, காயத்ரி ஜபம் பண்ணக்கூடியது. காயத்ரி என்ன என்ன விஷயம்? காயத்ரி என்பது மந்திரங்களுக்கு தாய் அப்படின்னு சொல்றோம். மூன்று வேதங்களையும் அப்படியே திரளாக்கி ஒரு பானையில போட்டு கடைஞ்சி அதுல இருந்து எடுக்கப்பட்ட மந்திரம் அதுதான் காயத்ரிங்கிறோம். காயத்ரிங்கிறது நம்முடைய ஆத்மாவை காப்பாற்றுகின்ற மந்திரம் அப்படின்னு சொல்றோம். அதெல்லாம் எந்த மாதத்துல செய்யறோம்னா இந்த ஆவணி மாதத்துல தான் செய்யறோம். இந்த ஆவணி மாதத்துல சிம்ம ராசியிலே சூரியன் இருப்பார். பூர்வ புண்ணிய பலனை கொடுக்கக்கூடியவன் இந்த உயிர்களை எல்லாம், சூரியன் இல்லாட்டி போனா இந்த உலகமே இருக்காது இல்லையா? அந்த சூரியன் தன்னுடைய சொந்த ராசியிலே ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய அற்புதமான மாதம் தான் இந்த ஆவணி மாதம். காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசியிலே திரிகோண ராசியிலே ஆட்சி பெற்றிருப்பார் என்பதனாலே பூர்வ புண்ணியம் அதிகரிக்கும் என்பதனாலதான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே பூர்வ புண்ணியம் அதிகரிக்கக்கூடிய நேரத்திலே நம்ம கோயிலுக்கு போய் செய்யணும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே கிடையாது.
நீங்க மாதாந்திர தர்ப்பணமெல்லாம் பண்ணிட்டு கோயிலுக்கு போய் ஒரு விளக்கு போடணும், ஒரு துளசி எடுத்துக்கிட்டு போய் விஷ்ணுவை தாயாரையும் மகாவிஷ்ணுவையும் ஒரு வலம் வரணும். அந்த நாள்ல நம்ம போகணும், அதுதான் முக்கியம். அப்படி செய்யும் பொழுது வேற ஒன்றும் பண்ண வேண்டாம், அவனுடைய எட்டெழுத்து மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். ஓம் நமோ நாராயணாய, இது ரிப்பீட்டடா ஜபித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி ஜபித்தால் என்ன கிடைக்கும்னு கேட்குறீங்களா? திருமங்கை ஆழ்வார் தான் எல்லாம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினையெல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளொடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும். இதை விட வேற என்ன செய்யணும்? பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்னும் நாமம். அதுதான் ஓம் நமோ நாராயணாய. இது சொல்றதுல என்ன கஷ்டம்? இதை நூத்தி எட்டு தரம், ஆயிரத்தி எட்டு தரம், உங்களால எவ்வளவு முடியுமோ கவுண்ட்லெஸ். இதை கவுண்ட்லெஸ் சொன்னோம்னா நமக்கு ஃபியர்லெஸ்ஸா இருக்கலாம், துக்கங்கள் இல்லாமல் இருக்கலாம், ஐஸ்வர்யங்களோடு எது கிடைக்க வேண்டுமோ அதெல்லாம் கிடைக்கும். நல்லனவெல்லாம் கிடைக்கும், கெட்டனையெல்லாம் நீங்கும். நல்லனவெல்லாம் கிடைக்கும், கெட்டனையெல்லாம் நீங்கும். அப்படிப்பட்ட இந்த அஷ்டாட்சர மந்திரத்தை விடாமல் ஜபிக்க வேண்டும். இதுதான் நாளைக்கு செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன பண்ணணும்? காலையில எழுந்திரிச்சு தர்ப்பணம் பண்ணணும், சூரியனை பார்த்து வழிபடணும், பூஜாதி முறைகளையெல்லாம் நம்ம செய்யணும். ஆனால் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் மனசுல விஷ்ணுபதி புண்ணிய காலம்ங்கிறதால என்ன பண்ணணும்? ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை ஜபித்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லது இந்த பாசுரத்தை குலம் தரும் செல்வம் தந்திடும் அப்படிங்கிற பாசுரத்தை நீங்கள் ஜபிக்கலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷம். ஏன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பத்தி சொல்லுகின்ற பொழுது இருக்கிறதுலேயே ஏகாதசி விரதம் தான் உயர்ந்ததுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த ஏகாதசி விரதத்தை விட ஒரு படி அதிகமானது. ஏன்னா ஏகாதசி பலனும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே மகாவிஷ்ணுவை வணங்குவதன் மூலமாக கிடைக்கும் அப்படி என்று சொல்லுகின்றார்கள். இதனுடைய பலாபலன்கள் ரொம்ப அற்புதமா சொல்லி இருக்கிறார்கள். அதாவது நிம்மதி கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். இந்த மென்டல் பீஸ் சொல்றோம், அது இல்லாம தானே அவன் தவிச்சுக்கிட்டு இருக்கிறான். மன அமைதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். அதுக்கப்புறம் மனசுல ஒரு தெளிவு பிறக்கும், சக்தி, உடம்புல சக்தி அதிகரிக்கும், நோய்கள் நீங்கும், கேட்கும் வரத்தை எல்லாம் அந்த பெருமாள் நமக்கு அள்ளி அள்ளி தருவார். அப்படிப்பட்ட விஷ்ணுபதி புண்ணிய காலம் நாளைக்கு ஸ்திரவாரமான சனிக்கிழமை மாதப்பிறப்பு, ஆவணி மாதப்பிறப்பாக நமக்கு கிடைத்திருக்கிறது. நம்ம விட்டுடலாமா?